வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. உங்கள் மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு விரையாதிபதி புதனும் இணைந்திருக்கிறார். எனவே வருமானம் வந்தாலும் அதை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். சேமிக்க முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பணம் கைகளில் புரளும் நேரத்தில் சுப செலவுகளை செய்வது நல்லது. க பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். உறவினர் பகை அகலும். ஊர் மாற்றம் பற்றியும் உத்தியோக மாற்றம் பற்றியும் நீங்கள் சிந்தித்தபடி செயல்படுவீர்கள். மார்கழி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு குரு வக்ர இயக்கத்தில் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் இப்பொழுது பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். குரு உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருந்தாலும் அதன் பார்வைக்கு பலன் அதிகம். எனவே இதுவரை இருந்த இடர்பாடுகள் அகலும். உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். வாங்கிய கடனை கொடுக்க முடியவில்லையே, கொடுத்த கடனை வாங்க முடியவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். சகாயஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் காரிய வெற்றியும் பண புழக்கமும் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் உங்கள் பணிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக பிள்ளைகளின் கல்யாணம் சம்பந்தமாக கடல் தா தாண்டி சென்று படிப்பது சம்பந்தமாக முயற்சி எடுத்தால் அதில் அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள்.